அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ எது எதுக்காக நான் வந்து பதிவு பண்ணுறேன்னா இப்போது நடந்துட்டுருக்க அந்த இஷ்யூவை பற்றி நான் பேசணுன்னு ஆசைப்பட்றேன் ஸோ அதனால் அந்த பதிவை நான் வந்து இது பண்ணுறேன் நேற்று வந்து உமன்ஸ் கமிஷனர் இதுலேருந்து வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து ப்ரெஸ்ஸில் வந்து போட்டிருந்தாங்க மீடியாஸ் அண்ட் இதில் பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி ஆக்சுவலி நடந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்தது தான் ஒன்று வெளியே வந்துச்சு ஓகேவா ரங்கராஜ் வந்து ஒத்துக்கிட்டாரு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு அந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த மேடம் முன்னாடி அண்ட் டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு அவர் வாயால் அவர் சொன்னார் அந்த ரூம்ல ஆக்சுவலி நான் வந்து சொல்கிறேன் அவர் அவர் இருக்கிறாரு நான் சொல்கிறேன் இல்லை மேம் வேண்டாம் இது வந்து நாலு பின்ன வந்து அவர் வந்து ஏதாவது சொல்லுவார் எனக்கு நல்லா தெரியும் ஏன்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களோட ஃபே அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கோயம்புத்தூரில் இருக்கவங்கள்ட்ட ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கு அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கு என்ன நியூஸ்னா இது ரங்கராஜோட குழந்தை இல்லை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரங்கராஜோட குழந்தை இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேக்குறேன் நீங்கள் தான் வந்து விளக்கு பிடிச்சிங்களா ரெண்டு வருஷம் எங்கே போனீங்க டூ இயர்ஸ் எங்கே போனீங்க டூ இயர்ஸ் ஆ இவரை என்கூட குடும்பம் நடத்திட்டு இருக்காரு எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சு நீங்க எல்லாம் எங்க போனீங்க போ உங்கள தான் கல்யாணம் பண்ணார் உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணாரு இன்னைக்கு இதே கல்யாணத்தை நான் பிளாக் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட வாய் கூசாம எப்படி மிஸ்டர் ரங்கராஜ் உங்களால சொல்ல முடியுது மை சோ கால் ஹஸ்பண்ட் அந்த ரூம்ல இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இதே தான் ரங்கராஜ் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் உண்மைதான் இது ஏன் குழந்த தான் எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டாம்னு சொன்னது ரங்கராஜ் நான் கிடையாது இத்தனைக்கும் நான் வேணும்னு சொன்னேன் ஏன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்க சொன்ன அந்த ரீசனையும் சொல்லி அந்த மேடம் கிட்ட நான் வந்து சொல்றேன் இல்லை மேம் எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க கிளாரிட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு அதுக்கு வேண்டவே வேண்டாம் மேடம் நான் சொன்னேன் வெளியே போய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னதுக்கு இல்ல நான் அப்படி எதுவுமே பேசவே இல்லை அது என் குழந்தை தான் அந்த வாயால அவரு சொன்னார் இன்னைக்கு இதே ரங்கராஜ் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்டை விடுறா அப்ப நான் செவத்துக்குள்ள வந்து ஒன்னு பேசுறதும் வெளியே வந்து வேற மாதிரி பேசுவாரா ரங்கராஜ் உன் குழந்த உன் குழந்தை என் ஐசியூல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்குது ஆனா நீ அந்த குழந்தைய கொச்சப்படுத்தி வெளியே ஸ்டேட்மெண்ட் போட்டு உனக்கு அந்த குழந்தையோட சாபமும் கண்ணீரும் உன சும்மாவுடன் நினைக்கிறியா பிளாக்மெயில் பண்ணி பாப்போ ஒரு பொண்ணு சரி நான் தெரியாம தான் கேக்குறேன் ஒரு பதினஞ்சு பொண்ணுங்க வந்து உன பிளாக்மெயில் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொன்னா நீ பதினஞ்சு பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணிருவியா கேட்டாயோ அவங்க என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க அதனால நான் அவங்களை கல்யாணம் பண்ணிட்டு ஸ்டேட்மெண்ட் விட்டுருவியா நீ என்ன இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும் நீ எப்படி என்ன கல்யாணம் இருக்குது எல்லா விடுங்க அவ்வளோ சாட் இருக்குங்க எனக்கும் ரங்கராஜுக்கும் நடந்த சேட் கான்வரேஷன்ஸ் இருக்கு நான் வந்து மக்களாகிய உங்களுக்கு அதை வந்து பப்ளிஷ் பண்ணணும்னாலும் நான் பண்ணி காம்பிக்க நீங்களே எனக்கு ஒரு ஜட்மெண்ட் சொல்லுங்க அதை பார்த்துட்டு நீங்களே எனக்கு ஒரு ஜட்மெண்ட் சொல்லுங்க பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு ஒரு சோல்மெண்ட் நீ எந்த ஒரு நான் லூஸ் பண்ண மாட்டேன் எனக்கு நீ வேணும் என்ன நடந்தாலும் நம்மளுக்குள்ள யாரு வந்தாலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படி சொன்ன அந்த ரங்கராஜ் பிளாக்மெயில் பண்ணி தான் அந்த மெசேஜ் எனக்கு அமைச்சரா எல்லாத்தையும் விடுங்க அத்தனை என்கிட்ட ஒரு ஆயிரம் ஃபோட்டோஸ் இருக்குது அந்த ஆயிரம் ஃபோட்டோஸும் பிளாக்மெயில் பண்ணி எடுத்து நான் நான் டெய்லி ஒரு ஒரு ஃபோட்டோ நான் போட்டேன்னா அந்த ஃபோட்டோலேயும் உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும் ரங்கராஜ் வந்து ஹாப்பியாக ஃபேஸில் சிரிச்சிட்டு அவ்வளோ ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோடு தான் நீங்கள் நான் போட்டிருக்க போஸ்ட்லேயே பார்த்துருப்பீங்க அது வந்து பிளாக்மெயில் பண்ணி தான் எடுத்தாரா இத்தனைக்கும் பாதி செல்ஃபீஸ் வந்து அவர் தான் எடுப்பார் எங்கேயாவது நாங்கள் ரெடி ஆகி இருக்கும்போது அவர் தான் அவர் தான் ஃபோன் எடுப்பார் ஃபோட்டோ எடுக்கலாமா அப்படின்வார் இன்னைக்கு இதே ரங்கராஜ் மாத்தி பேசாரு ஒன் அவர் வந்து கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் உண்மையை மட்டும் பேசணும் மாத்தி பேசக்கூடாது இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல சொல்றாரு ஃபேமிலி மெம்பர்ஸ் பிளாக்மெயில் பண்றாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்னால தான் நான் இப்படி இப்படி பண்றேன் அப்படின்றாரு அங்க ஒன்று சொல்றாரு வெளிய வந்து வேற மாதிரி பேசுறாரு ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பேச விட மாட்டேங்கிறாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பிடிச்சி வச்சிருக்காங்க இப்படிலாம் வந்து பேசுறாரு நான் இப்போ வந்து பிஸ்னஸ்க்காக நான் வந்து இதை பண்ணிகிட்ருக்கேன் பிஸ்னஸ் கெட்டு போயிடும் அதனால் ஃபேமிலி மெம்பர்ஸ் பேச்சை இருக்கேன் நீ அப்பா பத்து பொண்ணுங்களை நீ வந்து யூஸ் பண்ணிவிட்டு யூஸ் அண்ட் த்ரோ டாய் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு போயிட்டு அவங்க வாழ்க்கையெல்லாம் அழிச்சிருவேன் கேட்டால் பிஸ்னஸ்க்காக நான் வந்து இப்படி பண்ணிட்டேன் அப்படின்றியா உன் குழந்த உன் குழந்த என்ஐசி உள்ள இருக்கு ஆனா நீ அந்த குழந்தைய இன்னைக்கு கொச்சப்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுற அந்த கண்ணீரும் சாபமும் உன்னை சும்மா விடுமா விடவே விடாது